இது Thagaval Thuli விடுகதை பகுதி 66. குட்டையில் பிறந்து குடிசையில் வளர்ந்து சந்தையில் நின்று பிறகு பந்திக்கு வருவான். இவன் யார்? பாய். குடிக்கவோ உதவாத நீர், குளத்திலோ இல்லாத நீர், கைகளால் தொட முடியாத நீர். இது என்ன நீர்? காணல் நீர். குடிக்கத்தான் தண்ணீர் கிடைக்கும், குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இது என்ன? இளநீர். குடிச்சிட்டு குடிச்சிட்டு குத்த வைக்குது கூக பயப்புள்ள. இது என்ன? செம்பு. குடியிருக்க அழகிய கோட்டையை கட்டும், கோட்டையை உடைத்து ஒரு நாள் வெளியே வரும். இது என்ன? வண்ணத்து பூச்சி.